Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு படத்தில் ஒரு ஃபேமஸான இப்போ இந்த இமேஜ் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த காமெடி பார்த்துருப்பீங்க. முன்னாடி ஏறவும் அடிச்சுக்கிறானுங்க, பின்னாடி ஏறவும் அடிச்சுக்கிறானுங்க, ஒரு பயிலாவது வண்டிக்குள்ளே ஏறா நான் பாரு அப்படின்னு வடிவேலு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டால் கமெண்டில் வந்து பொறுமையாக டைம் எடுத்து டைப் பண்ணி சில பேர்லாம் திட்டுறீங்க, சில பேர் பெரிய மெசேஜாக போடுறீங்க, வந்து வீடியோவை லைக் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு செகண்ட் கூட ஆகுது, பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை மட்டும் டச் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. நீ என்ன தான் கம்பி சுற்றினாலும் சுற்றிட்டு போ, ஆனால் அந்த பட்டனை மட்டும் நாங்கள் டச் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு. எனிவே கமெண்ட் பண்ணுறீங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அது எல்லாம் தாண்டி மனசு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற அந்த சகோதர சகோதரிகளுக்கும் பெரிய நன்றி. ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஜாப் எதுவாக இருந்தாலும் trading, share market, product promotion, இல்லை MLM scheme, இல்லை ஆட்ஸ் வாட்சிங்னு சொல்லி டீம் பண்ண சொல்கிற ஜாப் எதுவாக இருந்தாலும் இன்கம் சம்பாதிக்கலாம். ஆனால் கூடவே ரிஸ்க் இருக்கும். நம்மளை சேர்த்து விடுவவங்க சொல்லுவாங்க, ரிஸ்க் வந்து இல்லை, நீங்கள் வந்து தைரியமாக ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக ரிஸ்க் இருக்க தான் செய்யும். ஸோ ஆன்லைன் மூலமாக ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணி எப்படி சம்பாதிக்கலாம், ரிஸ்கே இருந்தாலும் எப்படி சேஃபாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஆன்லைன் ஜாப்பை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம இது வரைக்கும் பார்த்த ஆன்லைன் ஜாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஆன்லைன் ஜாப் எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஆட்ஸ் பார்த்தா இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்மளும் அதை நம்பி தான் ப்ரொமோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கம்பெனி, சில கம்பெனியெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது தான் தெரியும் நமக்கு தெரிஞ்சுது, ஆட்ஸ் பார்த்தா அந்த கம்பெனிக்கு வந்து பெருசாக இன்கம் இல்லை. சில டைம் அந்த கம்பெனியே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஆட்ஸ் பார்க்கறதுனால எங்களுக்கு ப்ராஃபிட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மணி ரொட்டேஷன் பண்ணி தான் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இனி யாராவது ஆட்ஸ் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் வரும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்பாதீங்க. அந்த மாதிரி கம்பெனியில் சேராதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜாபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 4 மாதம் மேக்ஸிமம். ஃபஸ்ட்டு மாதம் வந்து நல்ல க்ரோத் இருக்கும், செகண்ட் மாதம் பேமெண்ட் எல்லாம் வரும், டீம் க்ரோத் ஆகும், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன ஸ்லோ ஆகும், சைட் ஸ்லோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக பிரேக் விடுவாங்க. பிரேக் விட்டுட்டு சில கம்பெனியில் திருப்பியே வராது. ஒரு சில கம்பெனிஸ் வந்து கம்பேக் கொடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கம்பெனி மோஸ்ட்லி அந்த மாதிரி அப்படியே க்ளோஸ் ஆகி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆட்ஸ் வாட்சிங்குள்ளே நீங்கள் என்றைக்குமே போயிட வேண்டாம். அதுதான் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ அந்த மாதிரி கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒருவேளை நம்ம அந்த மாதிரி கம்பெனி சூஸ் பண்ணாலும், அப்படி இல்லை புதுசாக ஒரு கம்பெனி வருதுன்னு தெரிஞ்சாலும், ஸோ நமக்கு இருக்கக்கூடிய டார்கெட் வந்து மேக்ஸிமம் 4 மாதம் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ஒரு கம்பெனி இன்றைக்கி வந்து, ஏன்னா நிறைய கம்பெனி வந்து முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, ஸோ இந்த டேட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் தெரியும், அந்த பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ரோத் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். என்ன தான் இருந்தாலும் மேக்ஸிமம் 4 மாதம் தான் ஒரு கம்பெனி அப்படிங்கிறது க்ரோத்தாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து சின்ன இஷ்யூ வந்து சைட் வந்து பிரேக் ஆகி போயிடுது. ஸோ அதுக்குள்ளே பெட்டராக என்ன பண்ணலாம்னா, ஒரு கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் சேர்ந்துருங்க. சேர்ந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மல்டிபிள் ஐடி, அதாவது ஒரே டைமில் வந்து நிறைய கம்பெனியில் சேர்ந்து இன்கம் எடுத்து பண்ணலாம். ஸோ 2-3 கம்பெனி ஒரே டைமில் ஜாயின் பண்ணி ஃபேமிலிக்குள்ளேயே மல்டிபிள் ஐடி போட்டுட்டு, ஸோ அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இதுலேயும் வந்து ஒரு 1000 ரூபா இன்கம் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா, ஸோ ஒரு 5-6 கம்பெனி ஒரே டைமில் பண்ணீங்க அப்படின்னா மாதம் 10 ரூபா அப்படிங்கிறது ஈஸியாக நீங்கள் வந்து இன்கம் எடுத்து சம்பாதிக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு சர்டன் டைம் தான் பண்ணணும். ஜாயின் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஒரு 2 months வரைக்கும் டீம் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி அந்த இன்கம் எடுக்கிறீங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டும் ப்ராப்பராக வந்துடும். உங்களுக்கும் வந்து ஒரே டைமில் வந்து எல்லா கம்பெனியும் க்ளோஸ் ஆக போகிறது கிடையாது. ஸோ 1 by 1 இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லாஸ் இல்லாமல் ரொம்ப சேஃபாக நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் ஜாபில் வந்து அருமையாக இன்கம் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் வந்து ஆன்லைன் ஜாபில் வந்து லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பெரிய டீம் பண்ணுவாங்க. நம்ம அந்தளவுக்கு பண்ண முடியலனாலும் நம்ம ஒரு பேசிக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து எப்படி கொஞ்சம் எடுத்தாலும் ஒரு 10 ஐடியில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு நமக்கு செலவுக்கு தகுந்த அளவுக்கு எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக பிளான் பண்ணி பண்ணணும்னா பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெரிய பேக்கேஜில் போகிறத வந்து நம்ம வந்து விட்டுறணும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன பேசிக்கான பேக்கேஜில் மல்டிபிள் ஐடியா போட்டுக்கணும். ஒரு 5000 ரூபா பேமெண்ட் பண்ணி ஒரு பேக்கேஜ் ஜாயின் பண்ணுறத விட அதே கம்பெனியில் வந்து ஒரு 1000 ருபீஸில் ஒரு பேக்கேஜ் இருந்துச்சுன்னா அதை வந்து 5ஆக போட்டுக்கணும். ஸோ உங்களுக்கு கிளியே லெவல் வைஸில் போட்டுட்டு அதில் வர இன்கம் எல்லாம் நீங்களே எடுத்துக்கிட்டு மேக்ஸிமம் அதுலேருந்து முடிஞ்சால் டீம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஐடியிலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாராலும் பண்ண முடியாது. ஸோ ஒரு சில பேர் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாராக இருப்பாங்க. அதிகப்படியான பேர் பார்த்திங்கன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து டீம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்றைக்குமே டார்கெட்டாக வச்சுக்க வேண்டியது எது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை பண்ணி தான் ரிஸ்க் எடுக்கணும். அதாவது நீ ஒரு கம்பெனி நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து பெரிய அளவில் போகலாம். ஆனால் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சின்ன இதில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போகலாம். எதுவாக இருந்தாலும் இந்த 2 months டார்கெட்டுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப யோசிச்சு தான் பண்ண வேண்டியது இருக்கும் சில கம்பெனி பொறுத்த வரைக்கும். onlinejob பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அமௌண்ட் வந்து சூஸ் பண்ணி அதை டார்கெட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 ரூபா இருக்குது. இந்த 10,000 ரூபாயை நான் வந்து ஒரு ஆன்லைன் ஜாபில் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு 10,000 ரூபா தனியாக எடுக்கிறீங்க சேவிங்கிலேருந்து. ஸோ இதை வந்து நான் ஆன்லைன் ஜாபில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து போனாலும் வந்தாலும் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஸோ ஒரு 10,000 ரூபா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த 10,000 உங்களுக்கு நல்லா பாருங்கள். ஒரு onlinejob வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அந்த பிளான் எல்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி இல்லை நிறைய யூடியூப்லாம் வந்து அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனியை சூஸ் பண்ணி ஒரே கம்பெனியை சூஸ் பண்ணி அதிலே மல்டிபிள் ஐடி போட்டு இன்கம் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 கம்பெனி சூஸ் பண்ணி இந்த 10,000 அப்படியே பிரித்து போட்டு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கீழே டீப் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே போட்டு, இல்லைன்னா ஏன்னா வெளியால் நீங்கள் சேர்த்தும் போது தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ இந்த கேள்விக்கு பதில் சொல்ல அந்த மாதிரி நிறைய இஷ்யூ வரும். ஸோ உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே வந்து நீங்கள் ஐடி போட்டுக்கலாம். அந்த 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 5 ஐடி போடுறீங்க, 2000 இன்வெஸ்ட் பண்ணி ஸோ ஒரு ஒரு ஐடியிலேருந்து உங்களுக்கு மாதம் ஒரு 500 வருதா? ஸோ மொத்தமாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 2500 உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டீம் பண்ணிங்கன்னா இன்னும் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அந்த இன்கம் வர்ற அமௌண்ட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வேற ஒரு onlinejob வருதா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஸ் அமௌண்ட் அப்படிங்கிறத அது அப்படியே கரெக்ட் அப்படியே இருக்கட்டும். ஸோ அதை வச்சுட்டு இன்கம் வர்றதை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த 10,000 கீழே போகாமல் பார்த்துக்குங்க. ஒருவேளை அந்த நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டெல்லாம் லாஸ் ஆகி உங்களுடைய இந்த 10,000 அப்படிங்கிறதும் போய் ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் ஸோ அதுவும் கையிலிருந்து போகுது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா ஸோ நீங்கள் ஆன்லைன் ஜாப்லேருந்து விலகிக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய onlinejob வந்து ப்ராஃபிட் இருந்தாலும் ஒரு சில onlinejob நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்து லாஸ் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் ஜாப்லேருந்து விலகி இருக்கிறது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். அந்தளவுக்கு லாஸ் ஆகாமல் ஈஸியாக பார்த்துக்க முடியும். நீங்கள் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே வந்து ஸோ அந்தளவுக்கு லாஸ் இல்லாமல் உங்களால் மேனேஜ் பண்ணக்கூடிய onlinejobs வந்து நிறையா இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். ஒன்று, இந்த ஆட்ஸ் வாட்சிங் அப்படின்னு சொல்கிற கம்பெனியில் சேர வேண்டாம். ஸோ ஏதாவது ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனியாக இருக்கா அது ஓகே. ஏன்னா இனி வர்ற நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் எல்லாமே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி onlinejobs எல்லாம் நிறைய வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஆனால் அதில் வந்து ஜென்யூனாக நீங்கள் இன்கமும் எடுக்கலாம். ஒரு சில சின்ன சின்ன கம்பெனி வந்து ஏமாத்துகிற கம்பெனி உள்ள இடையில வந்துட்டு தான் போவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து விலகிருங்க. சில சில கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் டேரெக்டாகவே வந்து ஆஃபீஸ் எல்லாம் போட்டுறாங்க. முதல்ல தான் வந்து கம்பெனி வந்து எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போல்லாம் ப்ராப்பரான டீட்டெயிலோடவே தர்றாங்க. நீங்கள் போய் டேரெக்டாக விசாரித்து பார்த்துக்கலாம். சில பேர்லாம் வந்து ஆல்ரெடி வேறு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது onlinejob இல்லாமல் வேறு ஏதாவது பிஸ்னஸில் இருந்தவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதில் வந்து ட்ரை பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த grocery sales plus product service அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக இன்கம் எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற, அதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்புகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனி பற்றியும் அதில் உள்ள இன்கம் பிளான், ஸோ அதில் சேர்ந்தால் பணம் எப்படி சம்பாதிக்கலாம், எந்த பிளானில் சேர்ந்தால் சம்பாதிக்கலாம், எந்தெந்த கம்பெனியில் வந்து சேரக்கூடாது, எந்த மாதிரி பிஸ்னஸ் பிளானை நீங்கள் வந்து டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே விஷயம், எந்த ஆன்லைன் ஜாபில் சேர்ந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் சேருங்க. ஸோ உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க நீங்கள் சேரவே வேண்டாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை வரணும். ஏன்னா லாபம் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களை யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிறதில்ல. அதே மாதிரி நஷ்டம் வந்தால் அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறதில்ல. ஸோ எதுவாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்காக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த லாபத்தையும் நஷ்டத்தையும் நீங்கள் முடிவு பண்ணி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு பெரிய மன கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கும் வராது, உங்களை சேர்த்து விட்டுங்களுக்கும் வராது. இல்லை இதெல்லாம் பார்த்துட்டு இல்லைப்பா நான்லாம் வந்து ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன், ஃப்ரீயாகவே ஆன்லைன் ஜாபில் எனக்கு இன்கம் சம்பாதிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. சார் இன்வெஸ்ட் பண்ண நான் தயாராக இல்லை, ஆனால் எனக்கு வந்து மந்த்லி ஒரு 1000 2000 அமௌண்ட்டு வேணும், இல்லை மாதம் ஒரு 500 கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் இந்த சேனலை இன்ஃபார்ம் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Thank you.